இன்சொல் அமுது வழங்குபவர் கு G.ஞானசம்பந்தன் அவர்கள்.
குழந்தைகளோடு பழகிறது எப்படி என்றால் முக்கியமாக தெரிஞ்சுக்குங்க, குழந்தைகளை அவங்களுடைய நிலையிலிருந்து ரசிக்கணுங்க. இப்போ சில பேர் என்ன செய்வாங்கன்னா, குழந்தைய கூப்பிட்டு நிப்பாட்டி நங்குன்னு மண்டையில் கொட்டி லேசாக கிள்ளி சிரி அப்படிம்பாங்க. அது பேயா கத்தும் அவங்கள பார்த்த உடனே. அப்போ என்ன தெரியுங்களா, அது இல்லை பழகிற முறை. மலரை பார்த்த உடனே ஒரு சந்தோஷமும், அதை தொடுகிற போது ஒரு மென்மையும், நுகர்கிற போது ஒரு இனிமையும் இருப்பது போல குழந்தைக்கு இத்தனை தன்மையெல்லாம் உண்டுங்க. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடியின் கண்ணே உலகம்பார் திருவள்ளுவர். இதை அப்படியே நீங்கள் குழந்தைக்கு வச்சு பாருங்களேன். குறளுக்கான பொருள் என்ன அப்படின்னா, மெய் வாய் கண் மூக்கு செவி என்று சொல்லக்கூடிய ஐம்புலன்களுக்கும் இன்பம் தருகின்றவளாக பெண் இருக்கிறாள்ங்கிறது காமத்து பாலில் வர்ற செய்தி. சரி, இதே எப்படி குழந்தைக்கு வைங்க, எப்படி குழந்தைய பார்த்தாலும் அழகு கண்ணுக்கு. சரி, அடுத்தது என்ன, அழுதா பிள்ளை சில நேரங்களில் அது கூட எல்லாரும் இப்போ சிரிப்பாங்க, பாரு எதுக்கு எடுத்தாலும் அழுகிறாண்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ குழந்தையினுடைய அந்த ஓசை கேட்டல், அது கேட்ட உடனே நமக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படுது. காணுதல், கேட்டல், குழந்தையை அரவணைத்துக்கொள், மக்கள் மெய்தீண்டல் உடற்கின்பம் அப்படிம்பார் திருவள்ளுவர். குழந்தை வந்து அப்படி மடியில் உட்காந்துக்கிட்டா இதுக்கு தானடா இவ்வளோ பெரிய பாடுபட்டோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரி, இந்த குழந்தையோட பேசுகிற முறை இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம். என்ன தெரியுங்களா, குழந்தைகிட்ட பயமுறுத்துகிற மாதிரியோ மற்றது மாதிரியோ கேள்வி கேட்கக்கூடாது. இன்னும் சொல்ல போனால், இன்னைக்கு நீங்கள் யார் வீட்டுக்காவது போனோடனே அந்த குழந்தைகள்கிட்ட என்ன படிக்கிற, எத்தனாவது ரேங்க் அப்படின்னு கேட்கவே கூடாதுங்க. பெண்கள்கிட்ட வயதை கேட்கக்கூடாது, ஆண்கள்கிட்ட வருமானத்தை கேட்கக்கூடாது, அதே போல் காலேஜ் பையன்ட்ட அரியர்ஸ் எத்தனை அப்படின்னு கேட்கக்கூடாது. இதெல்லாம் பொது இடத்துல நாகரிகங்களில் ஒன்று. சரி, இந்த குழந்தைகிட்ட பேசுகிறோம், குழந்தைகிட்ட நீ எத்தனாவது ரேங்க்கிற விஷயத்தை கேட்கவே கூடாது. சில குழந்தைகளுக்கு போர் அடிக்கும். எப்படி போனவுடனே பேர் என்ன சொல்லு அப்படின்னு கேட்போம். நான் என்ன செஞ்சேன், விளையாட்டாக இருக்கட்டுமேங்கிறதுக்காக உங்கள் மிஸ்ஸு பேர் என்ன அப்படின்னு கேட்டேன். நாங்கள் என்ன வைக்கலை அப்படின்னு சொல்லிச்சு. நான் அரண்டு போனேன். அது என்னன்னா, அந்த பேர் போக இந்த பிள்ளை ஒரு பேர் வச்சிருக்கும் போல் இருக்கு, இருக்கட்டும். இந்த குழந்தைகள்கிட்ட நாம் உரையாடுகிற போது என்ன அப்படின்னா, உனக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு கேட்ட உடனே அந்த குழந்தை சொல்லுது பார்த்தீங்களா, ஒரு பெரிய பட்டியலே கொடுக்குங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் அந்த குழந்தைகிட்ட நீ விரும்பி சாப்பிட்ற பொருள் நான் வாங்கி தர போவோமா அப்படின்னு கேட்டு நம்ம இன்னைக்கு மாலையில் போகிறோம் அப்படின்ட்டு நீங்கள் பேசுங்க. குழந்தை என்ன செய்யுங்களா, ஏதோ ஒரு பெரிய கிடைக்காத விஷயம் கிடைச்சிட்ட மாதிரி அதுக்கு பிடிச்ச விஷயத்தை பேசுகிறப்ப ரொம்ப இனிமையாக இருக்கும். எங்கள் வீட்டில் ஒரு மீன் இருக்கு பாப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லுங்களேன், அப்படியா நாங்கள் ஒரு மீன் வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதான் அவங்களுடைய உலகமாக இருக்கும். நம்ம அங்கே போயிட்டு அந்த குழந்தைகிட்ட கலீல் ஜிப்ரான் படிச்சிருக்கியான்னு நம்ம பேசக்கூடாது. ஏன்னா குழந்தை வந்து அதுவே கவிதை, அப்புறம் என்ன அது இன்னொரு கவிதையை படிப்பதற்கு. சரி, இந்த குழந்தைகள்கிட்ட அதுக்கு பிடிச்ச விஷயம் பேசுவது போல இன்னொன்று என்ன அப்படின்னா, குழந்தைக்கு தூக்கம் வருது பசிக்குது அப்படின்னு சொன்னால் அங்கனக்குள்ளே கொஞ்சம் நிப்பாட்டிக்கிட்டு விட்டுறணும். இல்லை இல்லை இந்த வயசில் நீ தூங்குனேன்னா இந்த வயசில் நீ தூங்க மாட்ட, இப்போவே நீ வந்து இப்படி இருந்தேன்னா அப்போவே நீ எப்படி இருப்ப அப்படின்னா தான் ரொம்ப பயமாக இருக்குங்க.
எனக்கு தெரிஞ்சு எங்கள் வீட்டுக்கு ஒருத்தர் வருவார். அவர் வந்த உடனே குழந்தைகளுக்கு எப்போ பார்த்தாலும் கணக்கு போட்டுட்டே இருப்பாருங்க. நாற்பத்தாறு ஏழால் வகு, ஐம்பத்தெட்டு பதிமூணு பெருக்கு. அவரை கண்டாலே தலைதறிக்க ஓடுவாங்க. நான் ஒரு நாள் அவரை கூப்பிட்டு கேட்டேன், உங்களுக்கு கணக்கு மேலே எவ்வளோ ஆர்வமா அப்படின்னு. இல்லை இல்லை, இல்லாட்டி என்ன வாங்கிட்டு வந்திருக்கேன்னு கேட்பாங்க, இப்படி கேள்வி கேட்டோம்னா ஓடிய போயிடுவாங்கன்னு. இது பாருங்க, ஒரு பிஸ்கட் பாக்கெட்டை வாங்கிட்டு வரலாம், ஏதாவது கொடுக்கலாம். இன்னொன்று நினைவு வச்சுக்கோங்க, பெரியவர்கள், குழந்தைகள், தெய்வங்கள், நோயாளிகள் இவர்களெல்லாம் பார்க்க போகிறப்ப வெறுங்கையோட போகக்கூடாதுங்க. ஏதாவது ஒரு பொருளை வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு அவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தால் நல்லது. குழந்தைகளோடு பழகுகிற போது நாமும் குழந்தையாகிறோம், குழந்தை பருவத்துக்கே சென்று வருகிறோம்.
இன்சொல் அமுது வழங்கியவர் கு ஞானசம்பந்தன் அவர்கள்.